தபால் தபால் அஞ்சல் அலுவலகத்திலே சம்பிரதாய பூர்வமாக இலங்கை வங்கியின் B O C connect இயந்திரத்தின் பெயர் பலகையானது தற்பொழுது எமது இலங்கை வங்கியின் தற்பொழுது எமது இலங்கை வங்கியின் B O C connect இயந்திரமானது சம்பிரதாய பூர்வமாக கையளிக்கின்ற நிகழ்வானது இங்கே நாங்கள் காசு வைப்பனவு, காசு எடுப்பனவு மற்றும் மூன்றாம் நபருக்கான காசுகளை அனுப்புதல், எமது கணக்குகளிடையே பணத்தினை பரிமாற்றுதல் மற்றும் எமது தொலைபேசி கட்டணங்களை செலுத்துதல், எமது மின்
ஆறு ஆண்டுகளை கடந்து இலங்கையின் தலை சிறந்த வங்கியாகவும் முதன்மை வங்கியாகவும் செயல்பட்டு வருகின்றதை நினைத்து பெருமை கொண்டுள்ள இந்த தருணத்திலே வாடிக்கையாளர் சேவையிலே அறுநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கிளைகளை கொண்டு இயங்குகின்ற எமது வாடிக்கையாளர்களுக்காக இயங்குகின்ற வங்கி கிளைகளுக்கு மேலதிகமாக நூறுக்கும் மேற்பட்ட தபாலகங்களூடான வங்கி சேவையை வழங்குவதற்கான செயல் திட்டத்திற்கு அடிப்படையாக கொண்டு இத்திட்டமானது வரையப்பட்டு இன்று நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே வடமாகாணத்தில் ஏராள ஏராளமான உபதபாலகங்களில் இந்த நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற இந்த செயல்பாடானது இன்றைய தினம் முள்ளியான் உபதபாலகத்தில் சிறப்புற ஒழுங்கமைக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றதில் முதன்மையாக விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வடமாகாண உதவி பொது முகாமையாளர் திரு சிவானந்தன் சேவர் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதேவேளை இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தபால் அதிபர் திரு கே செந்தில்குமார் அவர்கள், தபால் அதிபர் வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான தபால் அதிபராக இருந்து தனது வேலைப்பளு மத்தியிலும் அங்கிருந்து வந்து தனது இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டமைக்காக அவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரம் அருட்தந்தை அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்து ஆசியுரை வழங்கியமைக்காக அவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். அத்துடன் தபால் அதிபர் தாளையடி, உப உபதபால் அதிபர் முள்ளியான் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், சங்கங்களின் தலைவர்கள், எமது வடமாகாண சந்தைப்படுத்தல் சிரேஷ்ட முகாமையாளர், ஏனைய வாடிக்கையாளர் அனைவரையும் இந்த நிகழ்வு சிறப்புற நடைபெற இந்த தருணத்தில் வந்தமையிட்டு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இந்த உபா தம் உபதபாலகத்தில் எமது வங்கி செயல்பாடானது உங்களோட நீண்ட தூர பயணத்தில் எமது மருதங்கேணி கிளைக்கோ அல்லது ஏனைய கிளைகளுக்கோ செல்லாமல் அநேகமான உங்களது சேவைகளை இந்த தபாலகத்தினூடாகவே பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அதில் விமர்சனங்களோ அல்லது கருத்துக்கள் இருந்தால் அல்லது ஏதாவது எங்களுடைய முன்னேற்றங்கள் செய்ய வேண்டியிருந்தால் எந்த நேரமும் மருதங்கேணி கிளை ஊடாகவோ அல்லது எங்களூடாக தொடர்பு கொண்டு இந்த சேவையினை மேக்சிமம் நீங்கள் செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் எமது கிளைகளையோ அல்லது எங்களது காசு போட்டெடுக்கக்கூடிய இயந்திரங்களை இந்த ஏரியாவில் நிறுவுவதற்கு இத்தகைய உபதபாலகங்களில் உங்களுடைய செயற்பாடுகள் என்ற விருத்தியில் தான் தங்கியிருக்கின்றது என்பதனால் இலங்கை வங்கியோடு இணைந்து உங்களோட சேவை தொடர்ந்து மென்மேலும் வளர வேண்டும் என்றும், நீங்களும் உங்களுடைய தொழில்கள் உங்களுடைய குடும்பங்கள் எல்லோரும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டும் எனும் வாழ்த்தி வரவேற்புரை நிறைவுறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முள்ளியான் உபஞ்சலகத்திலே திறந்து வைக்கின்ற இந்த ஒரு சிறந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய கட்டைக்காடு பங்குத்தந்தை அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற எமது வடமாகாணத்துக்கான உதவி பொது முகாமையாளர் சிவானந்தம் ஐயா அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கின்ற வங்கியினுடைய சந்தைப்படுத்தல் கிளையினுடைய முகாமையாளர் சந்தனு அவர்களுக்கும், அதே போல இந்த கிளை இந்த பிரதேசத்துக்கான இலங்கையினுடைய கிளை முகாமையாளர் அவர்களுக்கும், இந்த பிரதேசத்திலே இருந்து கலந்து கொண்டிருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர்கள், அதே போல கிராம சேவை உத்தியோகத்தர்கள், இந்த பிரதேசத்தினுடைய ஆர்டிஎஸ் கிராம அபிவிருத்தி சங்க உத்திய உத்தியோகத்தர்கள், அதே போல ஏனைய நலன் விரும்பிகள், அதைவிட எல்லாருக்கும் மேலும் மேலதிகமாக இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்புக்குரிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். உண்மையிலே எங்களுடைய தபாலகம் உங்களுக்கு தெரியும், ஒரு ஊரிலே தபாலகத்தினுடைய சேவைகள் எவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பது உங்களுக்கு நன்கு தெரிந்த விடயம். அண்மை காலங்களிலே தபாலகங்களுடைய சேவைகள் பல்வேறுபட்ட வழிகளிலே விஸ்தரிக்கப்பட்டு அதனுடைய சேவைகள் பல முகவர் சேவைகளூடாக உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வெறுமனே தபால் சேவையை மட்டும், தபால் போக்குவரத்து கடித போக்குவரத்தை மட்டும் கொண்டிராமல் பல்வேறுபட்ட பினான்சியல், அதாவது நிதிசார் சேவைகளையும் எங்களுடைய தபால் திணைக்களம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று உங்களுக்கு உங்களுடைய பிராந்தியத்துக்கு, உங்களுடைய பிரதேசத்திற்கு எங்களுடைய இந்த பிஓசி கனெக்ட் சேவை இணைக்கப்பட்டிருப்பதானது, உபதபாலகத்துடன் இணைக்கப்பட்டிருப்பது உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதம் என்று தான் கருதுவேன். ஏனெனில் உங்களுக்கு தெரியும், அரச வங்கிகள் இந்த பிரதேசத்திலே நான் அறிந்த வகையில் இல்லை என்று தான் நினைக்கிறேன். ஆகவே இந்த பிரதேசத்திலே ஒரு அரச வங்கியாக எங்களுடைய இந்த இலங்கை வங்கியானது கால்தடம் பதித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த பிரதேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் அதனுடைய அபிவிருத்திற்கும் தன்னாலான முழுமையான பங்களிப்பை அந்த வங்கி உங்களுடன் இணைந்து செயற்படும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையிலே இலங்கையில் உள்ள நூறு உபதபாலகங்கள் தெரிவு செய்யப்பட்டு அதில் இந்த B O C connect சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் வடமாகாணத்திலே பத்து இடங்கள் தெரிவு செய்யப்பட்டது. குறிப்பாக நாங்கள் அண்மையிலே வவுனிக்குளம் உப அஞ்சலகத்திலே இதனை திறந்து வைத்திருந்தோம். அதே போல இன்று இந்த பிரதேசத்திலே இரண்டு உப அஞ்சலகங்களிலே இந்த B O C connect சேவையை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். முதலாவதாக முள்ளியானிலும் அடுத்தது சுண்டிக்குளம் பகுதியிலும் நாங்கள் அதை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே பொதுமக்களுடைய நலன் கருதி பொதுமக்களுடைய இன்றைய காலகட்டத்திலே டிஜிட்டல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருக்கின்ற காலம் உங்களுக்கு தெரியும். இந்த உலகமே உங்களோட கைக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்களுடைய ஃபோன் இருக்குது. என்ன, உங்களுடைய மொபைல் ஃபோன் எடுத்தீங்கன்னா உலகமே உங்களோட கைக்குள்ளே இருக்குது. எல்லா விஷயத்தையும் அறிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் அந்த மொபைல் ஃபோன் இருக்குது. அதே போல தான் இன்றைக்கு உங்களுக்கு அந்த வங்கி சேவையை சுருக்கிய ஒரு சின்ன மெஷின், அந்த பிஓசி மெஷினுக்குள்ளே தந்திருக்கிறாங்க இலங்கை வங்கி இந்த இடத்தை வச்சு நடத்துறதுக்கு. ஒரு வங்கி கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வங்கி கிளை துறந்திருக்கிற மாதிரியான ஒரு அனுபவம் தான் அந்த மெஷின். அதில் பல்வேறுபட்ட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய முடியும். எங்களுடைய இந்த வங்கி நிறுவனத்தினர் கூறியது போல அவர்களுடைய வங்கி பணிமாற்றம், பரம் பண பணப்பரிமாற்றங்கள், வங்கி வைப்புக்கள், மீளளிப்புகள், அதே போல வங்கியினுடைய இதர சேவைகள், உங்களுக்கு வங்கிகளில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மின்சார கட்டணங்களோ ஏனைய கட்டணங்கள் செலுத்துதல், அதே போல மொபைல் ரீலோட், பல்வேறுபட்ட வசதிகளை நீங்கள் செய்து கொள்ள முடியும். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய தபாலகத்துக்கு வந்து உங்களுடைய அந்த வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி கட்டாயம் கை கையடக்க தொலைபேசி கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அந்த வங்கி பரிமாற்றத்தை இலகுவாக மேற்கொள்ள முடியும். அதுடன் வந்தீங்கன்றால் நீங்கள் இந்த உபதபாலகத்தில் உங்களுடைய தேவையான அவங்களுடைய அந்த வரையறைக்கு உட்பட்ட அளவில் இந்த வங்கி சேவையை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். காலையில் நான் இந்த வந்தபோது இங்கே சந்தித்த சில பிரமுகர்கள் என்னிடம் ஒரு விண்ணப்பம் செய்தார்கள். இந்த வங்கி சேவையை ஒரு பூரணமான ஒரு வங்கி சேவையாக இங்கு நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய த செய்து தரும்படி கேட்டிருந்தார்கள். உண்மையிலேயே அந்த இயந்திரத்திலே இருக்கின்ற சில பரிமாணங்களுக்கு அமைய, சில வரையறைகளுக்கு அமையத்தான் சேவைகளை வழங்க முடியும். அதைவிட கூடிய சேவைகள் வழங்குவதற்கு வங்கி நிறுவனமானது தீர்மானிக்கும் பட்சத்தில் அதனை வழங்க முடியும். உங்களுடைய பிரதேசத்திலே குறிப்பாக இங்கே கடல் வளம் நிறைந்த ஒரு பிரதேசம், அதிகளவான கடல் வள மூலமான வருமானத்தை ஈட்டுகின்ற பிரதேசம். உங்களுக்கு நிறைய அந்த வாய்ப்புகள் செய்கின்ற வாய்ப்புகள் இங்கே அதிகம் இருக்கின்றன. எனவே வங்கியினுடைய இந்த இலங்கை வங்கியினுடைய இந்த சேவையை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு, இந்த வங்கியிலே நீங்கள் அதனை வைப்பு செய்வதற்கு உங்களுக்கு இது ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலாக அமையும். எனவே இதனை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் உங்களுக்கு தெரியும், உபதபாலகங்களில் வந்து சேவைகள் வந்து மிக குறைவடைந்த நிலையில் இருக்கிறது. இந்த கட்டைக்காடு பிரதேசத்திலே இந்த உபதபாலகமானது மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே தனது சேவைகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது.
அண்மையிலே இந்த உபதபாலத்திலிருந்து மறைந்த திரு இந்த உபதபால அதிபர் அவர்களுடைய முயற்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த முயற்சியினை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்கு உங்களுடைய அனைவரது ஒத்துழைப்பும் வேண்டும். இந்த உபதபாலகம் சிறந்த முறையிலே இயங்குவதன் மூலமாக பொதுமக்களுடைய சேவை மட்டுமல்ல, உங்களுடைய இந்த கிராமத்தினுடைய அபிவிருத்தியையும் மேற்கொள்ள முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்று இணைந்து இந்த இடத்திலே ஒற்றுமையாக செயற்படுவதன் மூலம் எமது நாட்டினுடைய அபிவிருத்திக்காகவும் உங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காகவும் சிறந்த ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஏற்பாடு.
இது அஞ்சல் அலுவலகங்களுடன் இணைந்து நாடளாவிய ரீதியிலே இந்த வங்கி சேவையினை விஸ்தரித்து வருகின்றது. அதன் அடிப்படையிலே எமது முள்ளியான் பிரதேசத்திலே உப அஞ்சல் அலுவலகத்தில் இன்று சம்பிரதாய பூர்வமாக இலங்கை வங்கியின் B O C connect எனப்படுகின்ற முகவரியல் வங்கி சேவையானது இன்று சம்பிரதாய பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வை எல்லாம் வல்ல இறைவனின் ஆசியை வேண்டி இந்த நிகழ்வினை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய கட்டைக்காட்டு பங்கு தந்தை ஏ அமல்ராஜ் அவர்களை ஆசி செய்தியினை வழங்குமாறு பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம்.
எனது அன்புக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய வடபிராந்திய இலங்கை வங்கி பொது முகாமையாளர் உயர்திரு சிவானந்த மையாடி அவர்களே, இலங்கை வங்கி பிரமுகர்களே, அவையிலே வீற்றிருக்கும் பெரியவர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமைதியின் மறுபெயர் அபிவிருத்தி என சொல்வார்கள். அமைதிக்கு அபிவிருத்தி என்பது மிக மிக அவசியமானது. அந்த வகையிலே எங்களுடைய கிராமத்தினுடைய சுபிட்சமான வாழ்விற்கு அபிவிருத்தி என்பது மிகவும் அவசியம். இந்த அபிவிருத்திக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக, உறுதுணையாக வங்கிகள் திகழ்கின்றன. அதிலும் இலங்கை வங்கி என்பது இலங்கையின் எந்த பாகத்திலும் எல்லா இடங்களிலும், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட இடங்களிலெல்லாம் தங்களுடைய சேவைகளை விஸ்தரித்து மக்களுடைய பொருளாதார சமூக அபிவிருத்திக்காக அரும்பாடுபட்டு உழைப்பதை நாங்கள் அனைவரும் அறிவோம். கட்டைக்காட்டு பகுதியிலே இன்றைய நாளிலே இலங்கை வங்கியானது தங்களுடைய அந்த பணியை விஸ்தரிக்கின்றது. அதையிட்டு நாங்கள் இலங்கை வங்கி குழுமத்திற்கு நாங்கள் அன்போடு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய மக்களும் கண்ணியமான முறையிலே இந்த வங்கியின் சேவைகளை நல்ல முறையிலே பயன்படுத்தி வாழ்விலே உயர இந்த வேளையிலே அன்போடு கேட்டு நிற்கின்றேன். எல்லாருடைய வாழ்வும் செழிப்புற, எல்லாருடைய வாழ்வும் மேன்மையடைய இறைவன் அருள் கூற வேண்டும் என்று உருக்கமாக மன்றாடி ஆசித்து என்னுடைய ஆசியுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.